அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் மூன்று துணை முதலமைச்சர்களா? ஜூன் மாதம் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதன் பின்பு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்குமா என்று நமக்கு தெரிய வரும். இதுபோக தமிழகத்தில் ஜூன் மாதத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற உள்ளது. இதன் பின்போ அல்லது இதற்கு முன்பாகவோ அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. முக்கிய துறைகளை ஒரு சில அமைச்சர்களுக்கு மாற்றி கொடுக்கவும், சரியாக செயல்படாத, சிறப்பாக செயலாற்றாத ஒரு சில அமைச்சர்களினுடைய இலாக்காக்களை மாற்றவும் திமுக தலைமை திட்டமிட்டு இருப்பதாகவும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவும் முதல்வர் ஸ்டாலின் விரும்புவதாகவும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அவர் ஏற்கனவே இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். அதுபோக கட்சியில் இளைஞர் அணி தலைவராகவும் இருந்து வருகிறார். வரும் காலத்தில் முதல் அமைச்சருக்கு தேவையான தகுதிகளை வளர்த்து கொள்வதற்காக துணை முதல்வர் பதவியை ஒதுக்கி தரவும், அதனோடு கூட வேறு சில துறைகளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கலாமா என்ற ஆலோசனையிலும் முதல்வர் உள்ளாராம். இது ஒருபுறம் இருக்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது வடக்கு பகுதியில் அடர்த்தியாக வாழக்கூடிய தமிழகத்திலும் கணிசமான மக்கள் தொகையை கொண்டுள்ள வன்னியர்கள் மற்றும் பறையர் இன மக்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த இரு இனங்களிலிருந்து இரண்டு துணை முதலமைச்சர் பதவிகளை மேலும் இரண்டு துணை முதலமைச்சர் பதவிகளை உருவாக்கலாமா என்ற எண்ணத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் வன்னியர்களினுடைய வாக்கு வங்கியை சரி கட்டுவதற்காக திமுகவில் உள்ள வன்னியர் தலைவரும் திமுகவினுடைய பொதுச் செயலாளருமாக இருந்து வரக்கூடிய துரைமுருகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கினால் இது வன்னியர் மக்களிடம் திமுகவின் மீதான நம்பகத்தன்மையை அதிகப்படுத்தும். இதனால் வாக்கு வங்கியை சரியாமல் பார்த்து கொள்ளலாம் என்ற திட்டம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று பறையர்களும் தமிழகத்தில் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்கள் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் பறையர்களினுடைய வாக்கு திமுகவிற்கு கிடைக்காது. இந்த வாக்கு வங்கியை சரி கட்டுவதற்காக பறையர் இனத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கினால் சரியாக இருக்கும் என்ற எண்ணத்தில் இருப்பதாகவும், பறையர் இனத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான திட்டக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சி வே கணேசனுக்கு துணை முதல்வர் பதவியை வழங்கலாமா என்ற ஆலோசனையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது வெறும் வதந்தி மட்டுமே. இந்த கருத்திற்கான உண்மைத்தன்மை என்ன என்பது பற்றி இதுவரையிலும் எவரும் விளக்கவில்லை. இது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறும் இல்லை என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் திமுகவில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக அனைத்து பொறுப்புகளையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்க வேண்டும். கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி முதலமைச்சருக்கு பின் அனைத்து உயர் பொறுப்புகளையும் உதயநிதி இடமே வழங்க வேண்டும் என்று துர்கா ஸ்டாலின் சபரீசன் தரப்பு கூறி வருகிறதாம். இதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்த பார்ப்பார்களே தவிர மற்றவர்களுக்கு இதுபோன்ற உயர் பொறுப்புகளை வழங்க மாட்டார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.